அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய தினம் என்ன செய்தியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, the new Indian express செய்தி இதழில் வந்து கோயம்புத்தூர் தொகுதியை மையமாக வச்சு ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னா, அங்கே வெற்றி வாய்ப்பு எந்த அளவு இருக்கும், எந்த கட்சிக்கு இருக்கும் அப்படிங்கிற தொடர்பாக அந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. பொதுவாக கோயம்புத்தூர் தொகுதி அப்படின்னு வரும்போது ஒரு முக்கிய ஒரு ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுது. ஏன்னா கோயம்புத்தூர் தொகுதியில் யார் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிறதுல ஆரம்பித்து இப்போ போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை பொறுத்து இந்த வெற்றி யார் பக்கம் போக போகுது அப்படின்னு பல டாக் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டே இருக்குது. கோயம்புத்தூர் தொகுதியை குறி வச்சு இந்த முறை திமுக வந்து நேரடியாக களம் காணுது. கடந்த 2019 திமுக கூட்டணியில் இருந்த சிபிஎம் கட்சியினுடைய பி நடராஜன் அவர் வந்து அந்த இடத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இருந்தாலும் 2021 சட்டப்பேரவை தேர்தலில் கோயம்புத்தூர் அப்படிங்கிறது திமுகவுக்கு கை கொடுக்கல. அங்கே ADMK தன்னுடைய கோட்டை அப்படின்னு திரும்பவும் நிரூபிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் சவுத்தில் AIADMK கூட்டணியில் இருந்த பாஜக வேட்பாளர், அதாவது வானதி சீனிவாசன், அவங்களும் கமல்ஹாசன் அவர்களை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுவும் ஒரு கவனிக்கத்தக்க வெற்றியாக இருந்துச்சு. இந்த நிலையில் இப்போ திரும்பவும் கோயம்புத்தூரில் திமுக நேரடியாக களம் காணுது. அது மட்டும் இல்லாமல் கொங்கு பகுதியில் முழுக்க அந்த பாக்கெட்டை எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு திமுக தீவிர ஈடுபாடு காட்டிட்டு இருக்கிறதும் தெரியுது. இந்த நிலையில தான் பாஜக தரப்புல இருந்து வேட்பாளர் ஒருத்தர் அறிவிக்கப்பட்டார். அவர் வந்து பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள். அவர் என்ன நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதன்படி நான் நடந்துப்பேன் தான் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட அவர் ஒரு போட்டி உறுதியானது பிறகு AIADMK ஒரு பக்கம், பாஜக, திமுக, இது இல்லாமல் நாம் தமிழர், மற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் அப்படின்னு கோயம்புத்தூர் தொகுதி பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு தொகுதியாக மாறி இருக்கு. AIADMK தரப்புலேருந்து SengaiRamachandran, அவர் BJPயினுடைய ஐடி விங்கினுடைய தலைவராக இருக்கிறார். அதே மாதிரி இந்த பக்கம் திமுக சைடு வந்தோம்னா கணபதி ராஜ்குமார், அவரும் வந்து ஒரு முக்கிய முகமாக திமுகவில் அறியப்படக்கூடிய கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர். annamalai போன முறை வந்து அரவங்குறிச்சியில் போட்டியிட்டு இருந்தார் சட்டப்பேரவை தேர்தல் 2021. அதில் அவர் எதிர்பார்த்த வெற்றி என்பது கிடைக்கல. இப்போ கோயம்புத்தூரில் போட்டியிடுறாரு. அண்ணாமலையினுடைய போட்டி என்பது உள்ளூர் பாஜக தரப்புலையும் கொஞ்சம் ஒரு சலசலப்பை கொடுத்திருந்தாலும் ஒரு பக்கம் மாநில தலைவரே இங்கே போட்டிடுறாரு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தையும் ஆர்வத்தையும் கூட அவங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த நிலையில கோயம்புத்தூர் தொகுதி யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற விவகாரத்தை எடுத்தோம் அப்படின்னா தேர்தல் பிரச்சாரங்கள்லேருந்து பேச வேண்டியதாக இருக்குது. முதல்ல வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் annamalai அவர்கள் போட்டிடுறாரு அப்படின்னு சொன்னோன்னே திமுக அமைச்சராக இருந்த டிஆர்பி ராஜா அவர் வந்து இங்கே ஒரு மட்டன் பிரியாணி ரெடி அப்படின்னு ஒரு ஸ்பீச் ஒன்று சொன்னார், ஒரு மேடையில் பேசினார். அது ரொம்ப வைரலாக மாறுச்சு. அதே மாதிரி annamalai தரப்புலேருந்து SengaiRamachandran அவர் வந்து எம்எல்ஏ கோட்டா, அவங்களுடைய அப்பா எம்எல்ஏ கோட்டாவில் தான் வந்து அவர் படித்தார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அதற்கு SengaiRamachandran நேரடியாக பதில் சொன்னார். தன்னுடைய தந்தை வந்து 11 வயசுலேயே, நான் 11 வயதில் இருக்கும்போதே அவர் இறந்துட்டார், அதனால் இதற்கு வந்து அவர் மன்னிப்பு கேட்கணும் இப்படி ஒரு கமெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். பிரச்சாரத்திலையும் கோவை தொகுதி என்பது மிக முக்கியமாக கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் இருந்துச்சு. இந்த நிலையில் அங்கே ஓட் ஷேரிங் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது தொடர்பாக அந்த செய்திகளை பேசியிருந்தாங்க. பொதுவாக கொங்கு மண்டலம் அப்படின்னா குறிப்பிட்ட சாதிய வாக்குகள் அப்படின்னு பார்க்கப்படும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் annamalai ஆகட்டும், அதே மாதிரி திமுக தரப்பில் நிற்கக்கூடிய GapanathyRajkumar அவராகட்டும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் SengaiRamachandran அவர் வந்து அந்த பகுதியில் பெரும்பான்மை சமூகத்தை சேராதவர். இருந்தாலும் இந்த கேஸ்ட் ஓட்டு அப்படியே மாறுமா அப்படின்னு கேட்டால் அதில் என்னுடைய ஒப்பீனியனாக அப்படி ஒன்றும் வராதோ அப்படின்னு தான் தோணுது. ஏன் காரணம் அப்படின்னா, மக்கள் எல்லா நேரங்களிலும் சாதிகளை பார்த்து வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதில்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு annamalai அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இல்லை அதோடு சேர்த்து இந்த ஆண்டிலே கிட்டத்தட்ட 5 முறை பக்கம் பிரதமர் Modi அவர்கள் வந்து போயிருக்கிறாரு. annamalai இந்த தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை பெறணும் அப்படிங்கிறதுல பாஜக தலைமையும் கூடுதல் அக்கறை காட்டுறாங்க. வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு இரண்டாவது இடத்திற்காவது அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தையாவது எப்படியாவது பெற்றிடணும் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் தீவிர முயற்சி மேற்கொண்டுட்டு வராங்க. பல கேம்பெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் அங்கே ஏர்போர்ட்டில் பேசும்போதும் ஓட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னது. அவர் யாரை குறி வச்சு பேசுகிறாருன்னா ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அதாவது புதிய வாக்காளர்களை குறிவைத்து அவருடைய பிரச்சாரங்களை திட்டமிட்டு இருக்கிறாரு. அவர் ஏர்போர்ட்டில் சொன்ன மாதிரி நான் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனால் அதற்கு சில நாட்கள் கழித்து அவருடைய கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவருக்கு நெருக்கமானவர்கள் ஒரு 4 கோடி ரூபாயை வந்து ட்ரெயினில் கொண்டு வந்ததாக சொல்லி தாம்பரம் பகுதியில் பிடிபட்டாங்க. பாஜக ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி ஒரு கேண்டிடேட்டுக்கு சொந்தமான நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் மத்தியிலிருந்து 4 கோடி ரூபாய் வரைக்கும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய கேம்பெயின் மெட்டீரியலாகவும் மாறுச்சு அந்த டாக். அதை தாண்டி இப்போ annamalai பொறுத்த வரைக்கும் முதலே சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸை டார்கெட் பண்ணியிருக்கிறாரு. இந்த பக்கம் ADMK ஆல்ரெடி அங்கே அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கிறது இருக்குது. திமுக தரப்பு அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னா போன முறை ஜெயிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்குது. கூட்டணி கட்சிகள் நல்ல சப்போர்ட்டில் இருக்காங்க. இது போக சென்ட்ரல் கவர்மெண்ட் மீதான ஒரு அதிருப்தி. கோவை நகரம் அப்படிங்கிறது ஒரு தொழில் நகரம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிறு குறு தொழில்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடம். ஜிஎஸ்டி பிரச்சனை, அதே மாதிரி டிமானிட்டேஷன் பிரச்சனை, இதை தாண்டி ஏற்றுமதி இறக்குமதியில் வந்தக்கூடிய சிக்கல்கள், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொழில் நகரமான கோயம்புத்தூரை ரொம்பவுமே பாதிச்சிருக்கு. அங்கே கூடிய தொழில்துறையினர் எந்த மாதிரியான முடிவு எடுக்க போகிறார்கள் அப்படின்னு பார்த்து தான் இந்த தேர்தல் முடிவுகள் என்பது இருக்கும். இது இல்லாமல் திமுக தரப்புல இருந்த செந்தில் பாலாஜி கடந்த முறை நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கோயம்புத்தூரில் திமுகவிற்கு ஒரு நல்ல வாக்கு வங்கியை உருவாக்கி கொடுத்தவர். செந்தில் பாலாஜியினுடைய வருகை என்பது திமுகவிற்கு நல்ல சாதகமான அம்சமாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் இப்போ சிறையில் இருக்கிறாரு. அவர் இந்த தேர்தலில் இல்லாதது அப்படிங்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பு தான். அதே சமயம் அவருடைய ஆலோசனையின் பேரில் தான் அங்கே பிரச்சாரம் என்பது நடைபெறுது அப்படிங்கிற அளவில் annamalai அவர்கள் குற்றச்சாட்டு வைத்திருந்தாங்க. ஜெயிலிருந்து அவர் ஆலோசனை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை கூட அவர் முன்வைத்திருந்தார்.
தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முதல்வர் MKStalin அவர்கள் கூட செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தீவிரமான களப்பணியாளர் அப்படிங்கிற அளவில் அவரை பாராட்டி இருந்தார். செந்தில் பாலாஜி வந்து இன்னைக்கு சிறையில் இருந்தாலும் அந்த கோயம்புத்தூர் பெல்ட்டை எப்படியாவது கவர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது செந்தில் பாலாஜியினுடைய ஆலோசனை எப்படியும் அவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற அளவு தான் திமுக இன்றைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பிடத்தக்க அளவில் அமைச்சர்களை கோயம்புத்தூரில் இறக்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் மிக தீவிரமான பிரச்சாரமும் மக்கள்கிட்ட நேரடியாக போவதற்குமான ஒரு வாய்ப்புகளை திமுக தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. annamalai க்கு இது ஒருவித அச்சத்தை கொடுப்பதாகத்தான் அவருடைய பேட்டிகள் தெரிகிறது. ஏன்னா அவர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறையிலிருந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அவருடைய குற்றச்சாட்டு என்பது செந்தில் பாலாஜி களத்துக்கு வந்தால் பாஜகவிற்கு அங்கே டெபாசிட் கிடைக்காது அப்படிங்கிற அளவில் அவருடைய வாதத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன இருந்தாலும் இந்த தேர்தல் என்பது திமுகவிற்கு சாதகமான ஒரு அலைகளை அந்த இடத்தில் ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் தெரிகிறது. செந்தில் பாலாஜியினுடைய பிரசன்ஸ் இல்லைன்னாலும் அங்கே இந்த முறை திமுக எப்படியும் அந்த கோயம்புத்தூர் தொகுதியை கைப்பற்றுவதற்கான முனைப்பில் ரொம்ப தீவிரமாகவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து பார்ப்போம். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டுக்காக நம்ம காத்திருக்கணும். அந்த நேரம் கோயம்புத்தூர் தொகுதி யார் வசமாகிறது, ஒரு மாநில ஒரு கட்சியினுடைய, அதுவும் தற்போது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai ஜெயிக்கப் போகிறாரா, இல்லது ஏற்கனவே தங்களுடைய கோட்டை அப்படின்னு நிரூபித்து வச்சிருக்கக்கூடிய அதிமுகவின் சிங்கை ராமச்சந்திரனுக்கு கோவை தொகுதி கைவசமாக போகிறதா, இல்லை இந்த முறை நாங்கள் எங்களுடைய கொடியை நட்டே ஆவோன்னு தீவிரமாக களமிறங்கக்கூடிய திமுக அந்த இடத்தை கைப்பற்ற போகுதா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி.